வந்து பார்த்துட்டு உடனே கிளம்பிடலான்னு பார்த்தா விருந்து மருந்துன்னு அவங்க பாட்டு ஆரம்பிச்சிட்டாங்களே. ஷோ, வேண்டான்னு சொல்லவும் முடியல. வீட்டுல கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வந்தோம். நேரம் ஆயிட்டுனா எங்க போனீங்க வச்சீங்கன்னு கேட்டா போய் சொன்ன மாதிரி ஆயிருமே. ஷோ, இவருக்கு வீட்டுல வந்து நம்ம கை நினைக்கணும் நமக்கு என்ன ஆசையா? பொன்னி பாவம், அவ சந்தோஷப்படுவாள அப்படின்றதுக்காக தான் வந்தோம். ஸோ டயம் ஆயிட்டா எப்படி? ம்ஹும். பொன்னி இருந்து சாப்பிட்டு எடுத்துட்டு வரட்டு, நம்ம கிளம்பிடுவோம் அவள்கிட்ட சொல்லிட்டு. அம்மா கேட்டா அஹ், செல்வி வீட்டுல எதுவும் இருக்கா அப்படின்னு எதுவும் சொல்லிடலாம். நம்ம போகாம இருந்தாதான் பிரச்சனை. பொன்னி, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு. உங்க வீட்டுக்கு வந்தாச்சு. பல நாள் ஆசை நிறைவேட்டு என்ன? அப்புறம் மாமாட்ட சொல்ல வேண்டியதுதானே, சாப்பாடுலாம் வேணாம் இன்னொன்னு வந்து சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானடி. வீட்டுக்கு தெரியாம எல்லாம் வந்தோம்.
எங்கத்தான் கேட்காரு, நான் எப்படி சொல்றதுக்கு? ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால அவருக்கு தலைகால் புரியல. அதை வாங்கிட்டு வரேன் இதை வாங்கிட்டு வரேன்னு கிளம்பிட்டாரு. வேணான்னு ஒருக்க சொல்லலாம், ரெண்டு தரம் சொல்லலாம். சும்மா சொன்னா எதுவும் நினைக்க மாட்டாரு. ஏதோ ஓட்டுக்கு நம்ம கூப்பிட்டதுக்காக வந்திருக்கா அப்படின்னு நினைப்பார்ல. அதான் என்னாலே ரொம்ப ஸ்ட்ராங்கா பேச முடியல தான்.
சரி பொன்னி, அப்ப சமையல்லாம் எல்லாம் செய்யிட்டு நீங்க இரி, இந்த அத்தை மாமாட்ட பேசிட்டு எடுத்துட்டு இரி. நான் வீட்டுல போய் தலையை காமிச்சிட்டு அப்படி வயலுக்கு போயிருந்தேன். மத்திய நேரம் சாப்பிட வர்றேன். வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போயிடலாம். என்ன?
ம் அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போயிருவோம். நீயும் இருதான். அப்பா அப்பெல்லாம் சொன்னா கேட்க மாட்டாரு. ஷோ, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்குதே.
ஏய் புரிஞ்சுக்க பொன்னி, உனக்கே தெரியும் வீட்டு சூழ்நிலை, நம்ம சொல்லாம தான் வந்தோம் அப்படின்ட்டு. பூ மாதிரி ஃபங்க்ஷன்லாம் இருக்கு, இந்நேரம் எதுவும் பிரச்சனை ஆயிட்டு அம்புட்டுதான். அதனால நான் சொல்றது கேளு. நான் மத்தியானம் கண்டிப்பா வருவேன்டி சாப்பிடுறதுக்கு. வீட்டுல போய் நான் வந்துட்டேன்னு தலையை காமிச்சிட்டு அப்படி உன்னை எங்கேன்னு கேட்பாங்க, செல்வி வீட்டுல இருக்காம இப்ப வருவா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போயிட்டு அப்படி இங்க வந்துருந்தேன். சரியா? மத்தியானம் சாப்பிட்டு நம்ம கிளம்பிடுவோம். எப்படியாவது அத்தை மாமாட்ட பேசுடி.
ம் நீ சொல்றதும் சரியாத்தான் இருக்குது. விசேஷம் வேற இருக்குது. இந்நேரம் வீட்டில் எதுவும் சொன்னாங்கன்னா நமக்கு மனசு தாங்காது. ம் சரிதான், அப்போ நீ கிளம்பு. ஆனா மத்தியானம் வந்துடணும். நீ வந்தா தான் நான் சாப்பிடுவேன். எம்பிட்டு நேரம் ஆனாலும் சரிதான். அவ சாப்பிடட்டும், நம்ம சாயந்தரம் போய் கூப்பிட்டு வரலாம். அந்த கதையெல்லாம் ஆகாது. நீ வந்தாதான் நான் சாப்பிடுவேன், அதையும் சொல்லிட்டேன்.
சரிடி, வராம எப்படி இருப்பேன்? நமக்காக விருந்து ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம வரலைன்னா அவங்கள மதிக்காத மாதிரில. இப்ப வருவேன் என்ன? அத்தைட்டே மாமாட்டே சொல்லிடு. அவள்கிட்ட சொல்லிட்டு போனா விட மாட்டாங்க.
சரிதான், போயிட்டு வந்துரு. ஏமாத்திராதான். நான் ஃபோன் கூட கொண்டு வரல. நீயும் ஃபோன் இல்லைல்ல உன் கையிலையும்? ம் மத்தியானம் ரெண்டு மணி நேரம் பார்ப்பேன். இல்லாட்டி நான் பாட்டு கிளம்பி வந்துடுவேன், அதையும் சொல்லிட்டேன்.
கண்டிப்பா வருவேன்டி. ஏன்டி நீ வேற? சரி நான் கிளம்புறேன், பாத்துக்க. அத்தைட்ட சொல்லிடுறேன்னு.
என்ன வேலையும் காலையிலே கடப்பக்கம் வந்த மாதிரி இருக்கு. வீட்டுக்கு எதுவும் விருந்தாளி வந்திருக்காங்களா? ஆமாண்ணே, என் மகளும் என் மருமகனும் வந்திருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. அதான் அவங்களுக்கு விருந்தாக்கி போட வேணாம், எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேனே. என்னப்பா ஆச்சரியமா இருக்கு. பரவாயில்ல, மகளை ஏத்துக்கிட்டே அது வரைக்கும் சந்தோஷம். என்ன ஏன் நம்ம கொண்டுட்டு போக போறோம், என்னத்தை கொண்டுட்டு வந்தோம், என்னத்தை கொண்டுட்டு போக போறோம். வாழ்ற இந்த வாழ்க்கையில கௌரவமும் திமிரும் பண அதிகாரமும் என்னத்துக்கு? நம்ம பிள்ளைய தானே ஐயா, ஒரு தப்பு செஞ்சா நம்ம ஏத்துக்கிட வேண்டியதே. ஆமாண்ணே, என் பிள்ளை தெரிஞ்சோ தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டா. தப்பு பண்றது மனுஷ வாழ்க்கையில இயல்பு தானே. ஆரம்பத்துல கோபமா இருந்து சரி என் பிள்ளைய தேடிச்சு, அதுக்குதான் அவளை ஏத்துக்கிட்டேன். இன்னைக்குதான் அன்னைக்கு வர சொன்னேன், இன்னைக்குதான் வந்தாங்க. சரியா, ரொம்ப சந்தோஷம். பாவம் அந்த பிள்ளை கல்யாணத்தை உனக்கு பார்க்க முடியாம ஆயிட்டு என்ன. சரி வருத்தப்படாத, உன் பையன் இருக்காம்ல, பையனுக்கு எல்லாம் சேர்த்து கல்யாணத்தை தடப்படலாம் நடத்திடு அம்பிட்டு தானே. ஆமாண்ணே, என் பொண்ணு கல்யாணத்தை தான் பார்க்க முடியல, என் பையன் கல்யாணத்தையாவது ரொம்ப பெருசா கொண்டாடணும்னு இருக்கேன். என் பொண்ணு இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டால, இனி அடுத்து என் பையனுக்கு பொண்ணை பாத்திர வேண்டியதான், சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க வேண்டியதான். என்ன இருந்தாலும் அண்ணனு கல்யாணத்துக்கு தங்கச்சி வந்து நிக்க வேணாம். அதனாலயோ என்னவோ தெரியல, என் பையனுக்கு வர சம்பந்தமா தட்டி தட்டி போச்சு. இன்னைக்குதான் என் மகனும் மருமகளும் வந்திருக்கா. இன்னும் நல்லது நடக்கும் நம்பிக்கை இருக்கனே. என்ன மருமகனும் மகளுமா? சரவணா கோயிலுக்கு போறேன்னு சொன்னா அவங்க வீட்டுக்கு போக மாட்டேனே. நம்மளே போடா வாடான்னு சொன்னா கூட போன வேலை இல்லையா, அந்த ஆள் வீட்டுக்கு எவன் போவான் அப்படிமா. எனக்கு என்ன அங்க போயிருக்க மாதிரி இவர் பேசுறாரு, ஒன்னும் புரியலையே. உண்மையை சொல்றாரா பொய்ய சொல்றாரான்னு தெரியலையே. ஆஹ் என்ன மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அத்தையெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆமாப்பா எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ நல்லா இருக்கியா? பொண்டாட்டி எப்படி இருக்கா? தங்கச்சி எல்லாம் நல்லா இருக்காளா? அப்படி பார்க்க போனீங்களா? தம்பி வீட்டுக்கு வந்திருக்கான், நீயும் கூட வர வேண்டியதானே பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு. சரவணாவா மாமா வீட்டுக்கு வந்திருக்கான், எங்களுக்கு தெரியாதே. ஆமா மாரி, தம்பின்னா அவன் தம்பி பேர் சரவணா தானே, அவங்கதான் வந்திருக்காங்க. அன்னைக்கே கூப்பிட்டேன்ப்பா, இன்னைக்குதான் வந்திருக்காங்க. நீயும் ஒரு நாள் பொண்டாட்டியை கூட்டிட்டு வா என்ன, இப்படியே இருந்துட முடியுமா என்ன? சரி மாரி கிளம்புதேன். என்ன மருமகனை வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கேன், என்ன நம்மள கண்டதும் ஓடிட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க, பேச கொடுக்க வேணாம். சரி பாக்கலாம். பரவாயில்ல, கடைசி வரை உன் தம்பி அங்க போக மாட்டானோ, இந்த குடும்பம் சேராதோ அப்படின்னு நினைச்சேன் தம்பி. பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டாங்க, நல்லதுதான். அந்த பிள்ளையும் பாவம்ல, அவங்க அம்மா அப்பாவை பார்க்கணும் பேசணும்ட்டு ஆசை இருக்கும்ல. சரிப்பா, குடும்பத்தோட எல்லாரும் சந்தோஷமா ஒத்துமையா இருங்க, அதுதான் முக்கியம். அண்ணன் தம்பி என்னைக்கும் விட்டு கொடுத்து போகணும். நெய்யா கூட்டு குடும்பத்துல இருக்கீங்க. சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன். ஆஹ் சரிங்க தாத்தா, நல்லது, போயிட்டு வாங்க, பாக்கலாம். என்ன நடக்கு ஒன்னும் புரியல. என் கண்ண என்னாலையும் நம்ப முடியல. சரவணா போயிருக்கான், வீட்டுல வேற யார்ட்டையும் சொல்லல, ஏன்ட்ட கூட அந்த பையன் ஒரு வார்த்தை சொல்லலையே. போறது சந்தோஷம் தான், ஆனா வீட்டுல உள்ள ஆளுகிட்டையும் சொன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவோம்ல. எதுக்கு நமக்கு தெரிய வேண்டாம்னு போயிருக்கான்? சரி, நம்மளும் தெரியாத மாதிரி இருப்போம். சரி, இதை பத்தி நம்ம எதுவும் வீட்டுல சொல்லிக்கிட வேணாம், தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கிட வேண்டாம். அவனா சொன்னா அப்படியே எனக்கு தெரியும்னு சொல்லுவோம், இல்லாட்டி பேசாட்டு இருந்துக்கலாம். இதனால எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுல்ல. பூமாரிக்கு ஃபங்க்ஷன் வேற இருக்கு, எல்லாரும் நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வரணும். பொண்ணு என்ன ஏதாவது சொல்லி கூட்டிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். பொண்ணு அப்படி சொன்னாலும் இவன் கிளம்புற ஆள் இல்லையே, போனா வாம்பான். உம் சரி, நல்லது நடந்தா சந்தோஷம் தான்.
என்ன செஞ்சிட்டு இருக்கா உள்ள? என்னவோ நினைச்சா. இவ வந்து கொஞ்ச நாளே வீட்டை தலையில மாற்றிடலாம், இவ போடுறதான் ஆர்டரு, இவ சொல்றதை கேட்டு இவ கையை கட்டி நம்ம நிப்போன்ட்டு நினைச்சிட்டா போல இருக்கு. எல்லாருக்கும் கல்யாணம் ஆனா பிண்டு கொம்பு முளைச்சிருது போல. வீட்டுல இருந்து வரும்போது பாவம் போல வருவாளுக முகத்தை வச்சுக்கிட்டு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத போல. இங்க வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு ஆடுற ஆட்டம் இருக்க அப்பப்பா.
<laughs> அவளை கூட்டு கொஞ்சம் வம்பு இழுப்போம், அப்பதான் நமக்கும் நேரம் போகும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? என் பையனை கைக்குள்ள போட்டுட்டு என்னை வெளியே தள்ளிதான் நினைச்சிருப்பா போல. உம் என்னைய வெளியே தள்ள முடியுமா? என் பிள்ளைய என்னைக்கும் என் சப்போர்ட்டுக்கு தான் நிக்கும். கல்யாணம் ஆகி வந்து ஒரு மாசம் தான் ஆகுது, அது கடையில சாவி கொத்து அவ கையில குடுத்துருவோம்னு எதிர்பார்க்க போல. அதெல்லாம் நடக்காது இந்த விசாலம் உயிரோடு இருக்கிறது வரை. அத்தை காஃபி இருந்தாங்க அத்தை. என்ன முகம் சுண்டி போயிருக்கு, மனசுல நினைச்ச கனவுலாம் கழிஞ்சு போச்சே அப்படின்னு வருத்தத்துல இருக்கியோ? இல்லத்த, நான் எதுவும் மனசுல நினைக்கலையே. ஏதாவது மனசுல நினைச்சிருந்தா தானே அது அழிஞ்சு போகும். நான் இப்ப இல்ல, எப்பவுமே எதை பத்தி நினைக்க மாட்டேன். எப்ப பாப்பா உன்னை பத்தி எனக்கு தெரியாது, சரியான அமுக்குன்னு இல்ல நீ. என் தம்பி மகளாச்சே, சரி வாழ்க்கை கொடுக்க ஆள் இல்லாம நாரியத்து போய் இருக்காள, நம்ம பையனுக்கு கட்டி வைப்போமேன்னு பார்த்தா நீ இங்க வந்து எனக்கே அப்போக்கி நினைச்ச. நடக்குமா? இப்ப இல்ல, என் மகன்ட நாளைக்கு கூட இவ நம்ம வீட்டுக்கு ஒத்து வர மாட்டா, அவ வீட்லயே அவளை கொண்டு விட்டுருன்னு சொன்னேன்னு வையேன், சரிமான்னு அடுத்த நிமிஷமே உன்னை கூட்டிட்டு போயிருவான். அது தெரியுமா? உன்னை கல்யாணம் பண்ண கூட ஆசைப்பட்டு கல்யாணம் இல்ல, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேனேன்னு சொல்லதுக்காக தான் கல்யாணம் பண்ணதுக்கே சம்மதிச்சான். ஏய் பவித்ரா, ஒன்னு சொல்லியும் கேளு, ஒழுங்கா வீட்டுல வெந்ததை தின்னுட்டு வாய மூடிட்டு இருக்கிறதா இரி. அத விட்டுக்கிட்டு வர்றவ போறவள நாலு மூணுன்னு சொல்லுவா, அதை கேட்டு ஆடணும்னு நினைச்சேன்னு வையேன், நீ இன்னும் இப்படி ஆடுனேன்னு வையேன், நீ இருக்கிற கடைசி நாள் அதுதான். நான் வளர்த்த வளர்ப்பு அப்படிடி. என் பையங்க எப்போ இல்ல எப்போ என்னை விட்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா நான் அம்புட்டு கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளை வளர்த்திருக்கேன். என்னை பத்தி என் பிள்ளைகளுக்கு தெரியும், என் பிள்ளைங்களை பத்தி எனக்கு தெரியும். நேத்து வந்தவ நீ எங்களை பிரிச்சிடலாம் நினைக்கியோ? இங்க பாருங்க நேத்து என்னமோ ஏதாச்சமா நடந்து அத மனசுல வச்சுட்டு நீங்க இப்படிலாம் பேசாதீங்க. யாரையும் யார்ட்டையும் வந்து பிரிக்கிறதுன்னு எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. இப்ப உங்கள்ட்ட இருந்து என் மாமாவை பிரிச்சுதான் என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க? அந்த எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. ஒரு குடும்பத்துல போனா அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளால நல்லா வரணும் அப்படிதான் நினைப்பேனே தவிர பிரிச்சு கொண்டு போகணும்னு நான் என்னைக்கும் எப்பவும் நினைச்சது இல்ல. அடேங்கப்பா, நீ சொல்லலாம் கேட்கும் போது என் உடம்பெல்லாம் புல்லரிக்கி. எப்பப்பா ரொம்ப நல்ல வேஷம் போடாத என்ன, உன்னை பத்தி எனக்கு தெரியும். அன்னைக்கு நீயும் அந்த எத்து பள்ளியும் பேசிட்டு இருந்தா எல்லாம் நான் கேட்டேன். அவ அவ்வளவு தூரம் சொல்றால, நீ பெரியவங்கன்னா அப்படிதான்க்கா இருப்பாங்க, சரி விடுங்கக்கா, என்னன்னா நம்ம அத்தை இல்லைன்னு சொல்ல தோணுதடி உனக்கு? அவ பேசுறத கேட்டுட்டு தான் நீ இந்த ஆட்டம் ஆடினாங்க, எனக்கு தெரியாது. அத்தை, நான் அக்கா பேசும்போது நான் சொல்லதான் செஞ்சேன். நீங்க கடைசியா பேசிட்டு இருக்கிறத கேட்டிருப்பீங்களா இருக்கும். நான் முதல்ல சொல்லதான் செஞ்சேன். பெரியவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, நம்ம அதுக்கெல்லாம் கோவப்படாதுக்கா படக்கூடாதுக்கா, நானே உங்க வீட்டுக்கு வரணும்னு தான் நினைச்சேன், சொல்லதான் செஞ்சேன். ஓஹோ, நீங்க அவங்க பேசுறது மனசுல வச்சுட்டுதான் என்கிட்ட இவ்வளவு தூரம் பேசுறீங்களா? இப்பெல்லாம் எனக்கு புரியுது. இங்க பாரு, அவளும் வந்து ஒரு மாசம் நல்லாதான் இருந்தா. நான் என்னென்ன சொல்றேனோ கேட்டு அடங்கி ஒடுங்கி ஒழுக்கமா ஒழுங்கா இருந்தா. என்னைக்கு இந்த பக்கத்து வீட்டுக்காரியோட பேச ஆரம்பிச்சாலோ அவளுக்கு என்ன சொன்னாலோ எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் தனியா போகணும் தனியா போகணும்னு என் பையனை கூட்டிட்டு போனான். அப்பவும் கூட என் பையன் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் போனான். ஏம்மா தினமும் உனக்கு அவளுக்கும் பிரச்சனையா இருக்கு, இதனால எனக்கு நிம்மதி இல்லை வீட்டுல, நீயும் சந்தோஷமா இருக்கணும், அவ எப்படி இருந்துட்டு போகட்டும், அதனால எனக்காக நான் தண்ணி கொடுத்து நான் போறேம்மா, நீ தயவு செஞ்சு சம்மதம் சொல்லு, நீ சொன்னாதான் நான் போவேன். என் பிள்ளை என்கிட்ட கேட்டு தாண்டி போனா.
சரிங்க அத்தை, நீங்க நல்லா தான் பிள்ளைய வளர்த்துருக்கீங்க. யார் நீங்க நல்ல பிள்ளை வளர்க்கலன்னு சொன்னாங்க? இப்ப எதுக்கு ஏன்டா நீங்க தேவையில்லாம கோவப்படுறீங்க, சண்டைக்கு வர்றீங்க? நேத்து நடந்தது உங்களுக்கே தெரியும். நீங்க வேணுக்குன்னு தான் சொன்னீங்க அப்படின்ட்டு. பெருக்குன ரூமே பெருக்க சொல்றீங்க, பாத்திரம் விளக்குன பாத்திரத்தை வேணுக்குன்னு தண்ணி குடிச்சிட்டேன் இதை கழுவி வைன்னு சொல்றீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல. அது எதுக்கு செய்யணும்னு தான் கேட்டேன். வேற உங்கள்ட்ட சண்டை போடணும்னு எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. ஏய், இந்த வீட்டுல இருக்கிறது வர நான் என்ன சொல்றேனோ அதான் நீ கேட்கணும். விளக்குன பாத்திரத்தை விளக்குமே நீ விளக்கிதான் ஆகணும். பெருக்கின ரூம பெருக்குனா நீ பெருக்கிதான் ஆகணும். நான் உன் மாமியாரு, அதுக்கு நீ ஏத்து ஏத்து பேசினேன்னு வையேன், நேத்து நடந்த மாதிரி பிரச்சனை இன்னும் பெருசா நடக்கும், பாத்துக்க.